என் தங்க பிள்ளையே, உன்னை உயிராக நினைக்கும் ஒருவர் அல்லவா இப்பொழுது தேடி வரப்போகிறாய். நீயோ எனக்காக யார் இருக்கிறார் என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாய். உன்னை நிராகரித்தவர்களை பற்றியும், உன்னை ஓரம் கட்டியவர்களை பற்றியும், உன்னை தூக்கி எறிந்தவர்களை பற்றியும் மட்டுமே அங்கு நினைத்து கொண்டே இருந்தாய். ஆனால் நான் எப்பொழுதுமே உன்னிடம் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொண்டே இருந்தேன் அல்லவா? உனக்கே தெரியாத உன்னிடம் உள்ள நல்ல விஷயங்கள் மற்றவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும் என்று. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பிடித்துதான் உனக்கானவர் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றார். நீ உனக்கு எது சாதகமாக நிலை இல்லை என்று நினைத்தாயோ உனக்கான அந்த நிலையை சாதகமாக ஏற்படுத்தி வெற்றி என்னும் போக்கில் உன்னை மகிழ்விக்க இந்த வாராகி உன்னை தேடி வந்து இருக்கும் பொழுது நீ நிராகரித்து விடாதே. பேரும் புகழும் பணமும் இல்லை என்று பல பேர் உன்னை பலவிதமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்களே என்று உன் மனப்படும் வேதனை எனக்கு புரிகிறது. உன்னுடைய அத்தனை சூழ்நிலைகளிலிருந்தும் நீ முறியடித்து வெளியே வந்து உனக்கான வெற்றியை தீர்மானிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் உன்னை கைவிட்டு விடுவேனா? இந்த வராகி இருக்கும் பொழுது உனக்கான ஒன்றை நான் உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, உன் கஷ்டத்திற்கும் கவலைக்கும் இப்பொழுது விடை கொடுத்து விட்டு நீ எதற்காக என்னை தேடி வந்தாயோ அந்த தேடி வந்ததில் மகிழ்ச்சிதான் பெறப்போகிறாய். என் நிழல் போல் வந்து கொண்டிருக்கின்றாய் என் தாயே. எனக்கான வெற்றியை, எனக்கான சந்தோஷத்தை எப்போதுதான் தரப்போகிறாயோ என்று நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கு மனம் குளிர்ந்து மங்கள செய்தியோடு தேடி வந்து இருக்கின்றேன். தடைப்பட்ட காரியத்தை நினைத்துதான் இத்தனை நாட்களாக என் பிள்ளைகள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனக்கு எது வேண்டும் அது வேண்டும் என்று எப்பொழுதுமே என் பிள்ளைகள் என்னிடம் கேட்டதே கிடையாது. நான் தான் அவர்களுக்கானதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை நான் தராமல் இருப்பேனா? நடப்பதும் நடக்கப் போவதும் நான் தீர்மானித்தபடி நடக்கப் போகும்போது உனக்காக படைக்கப்பட்டதை உன்னிடத்தில் சேர்க்க மாட்டேனா? என் தங்கமே, விதி என்ற போக்கிலே மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றது. ஐயோ, எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி விதி விதி என்று விதி பின்னாலே ஓடி போக வேண்டியதிருக்கிறது என்று மூடப்பட்ட கதவுகளை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, உன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கதவுகளும் திறக்கப்பட்டு உனக்கான வெற்றியை தருவதற்கான எல்லா நிலையையும் இந்த வாராகியானவள் நான் உருவாக்கிவிட்டேன். நீ எதிர்பார்த்த தருணம் இப்பொழுது வேண்டுமென்றால் நடக்காமல் இருந்து கொண்டது போல் அங்கு இருக்கலாம். ஆனால் இறுதி கட்ட பணிகள் அங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. சில பேர் உன்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு அவர்கள் மேலும் மேலும் அவர்களின் பாவத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்காக யார் என்ன சொன்னாலும் செய்தாலும் இந்த வராகியை தாண்டி ஒன்றுமே உன்னை நெருங்காது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. ஏனென்றால் உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும் பொழுது உன்னை எப்படி தங்கமே கைவிட்டு விடுவேன்? இதோ மனம் விரும்பும் ஒன்றை நான் உன் கரம் பற்றி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ சோகத்தோடு இருந்த காலத்தை முடித்து வைத்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் சரி, அதற்கு இந்த வராகிதான் பொறுப்பு. நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் தீர்மானித்த படிதான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாளே, ஆனால் ஒன்றும் நடந்த பாடில்லை, நடக்கப் போவதும் தெரிந்த பாடில்லை என்று உன் மனதில் கலக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, அந்த கலக்கத்திற்கெல்லாம் விடை கொடுக்கத்தான் இந்த வராகியானவள் நான் வந்து இருக்கின்றேன். சோதனை என்று எத்தனை நாட்களுக்குத்தான் என் பிள்ளைகள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கப் போகிறார்கள்? இனி அத்தனைக்கும் நல்ல நேரம் பிறந்து விட்டது. நீ அங்கு தூசியாக இருக்கின்றாய். உன்னிடம் அங்கு உனக்கான வெற்றியை கூட பெற முடியவில்லை என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் உன்னை தரம் உயர்த்த இந்த தாய் வந்து விட்டேன். பட்டமாய் பறக்கும் சூழ்நிலையை நான் உனக்குள் உருவாக்கி விட்டேன். சோகம் என்று இருந்த நாட்கள் எல்லாம் முடிவடைந்து விட்டது. என் பிள்ளையே, மனதில் தீராத அழுகையும் தீராத கவலையும் குழப்பத்தோடும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். இனி நான் அதில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் என்னை சுற்றி உள்ளவர்களை என்னை நம்பிக்கொள்வார்கள் என்று உன்னுடைய வெற்றிக்காக போராடி நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த தவிப்புக்கு விடை கொடுக்கும் வகையில் நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து விட்டது. யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ, இனி அவரே உனக்காக காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த வாராகி உருவாக்கப் போகிறேன். நடப்பதை பற்றியும் இனி நீ கவலைப்பட தேவை கிடையாது. ஏனென்றால் உன் விதியை தீர்மானிப்பது இந்த தாய் அல்லவா? முக்காலத்திலும் உனக்கு துணையாகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ உனக்கு துரோகத்தை இழைத்து விட்டார்களே என்று ஒரு புறம் மனம் சுமையோடு இருக்க, மறுபுறம் நீ ஏமாற்றப்பட்டு விட்டாயே என்று மனம் கலங்கி கொண்டு இருப்பதும் எனக்கு புரிகிறது. மனக்கலக்கத்திற்கும் உன் ஏமாற்றத்திற்கும் இங்கு பதில் கிடைக்காமல் நான் எப்படி அடுத்த காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியும் என்று சிந்திக்கிறாய். அதுவும் உண்மைதான், அதுவும் யதார்த்தம்தான். ஆனால் அத்தனைக்கும் ஒரே நேரத்தில் உனக்கான பதிலை கொடுக்க முடியாதல்லவா? ஏதோ ஒரு தருணங்கள் உன் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ விடை தெரியா அங்கு விஷயத்தில் கண்முழித்து காத்து கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையே, சில விஷயம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது அப்படித்தான் நடக்கும். நாம் என்னதான் தடுத்தாலும் அதன் விதியின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த வாராகி அந்த விதியின் வீரியத்தை குறைத்து உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிய வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பும் என் தங்க பிள்ளைகளுக்கு நான் ஒரு காலமும் சோதனையை கொடுக்கப் போவதே கிடையாது. அந்த சோதனையில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். என்ன தெரியுமா? ஆரம்ப கட்டத்தில் நீ என்னை மட்டும் நம்புகிறாயா அல்லது எனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீயும் போராடுகிறாயா என்பதற்காகத்தான் அந்த சோதனை காலத்தை வைத்தேன். அதிலிருந்து மீண்டு நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். இப்பொழுது உனக்காக நீ ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளும் போது அந்த வாழ்க்கையையும் நான் அப்படியே விட்டு விடுவதுதானே நல்லது. அதன் பிறகு ஒவ்வொன்றாக சம்பந்தப்படுத்தி சம்பந்தப்படுத்தி உன் வெற்றியை நானே தடைப்படுத்துதலாக இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற அறிவும் உற்சாகமும் எனக்குள் இருக்கும் பொழுது நீ இப்பொழுது நடக்கவில்லையே அப்பொழுது நடக்கவில்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் மனதில் இருக்கின்ற வலிகளோடு தான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். அந்த வலியும் போராட்டத்தையும் தீர்த்து வைத்து இனி நம்பிக்கை அளிக்கும் வகையில் உனக்கான எல்லாவற்றிலும் நான் திருப்பத்தை மட்டுமல்ல வெற்றியும் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதை நீ நம்பிக்கையோடு பார்த்து கொண்டே இரு. நீ நினைத்தது தான் அங்கு பலிக்கப் போகிறது என் பிள்ளையே. உன் வெற்றி வாக்கை வாகை சூடும் தருணம் வந்து விட்டது. நீ எப்படி நினைத்தாயோ அதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.